அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு சுக்கரமேடு அப்படின்னு சொல்லக்கூடிய நமது இடது கையில் நம்ம இந்த ஒரு குறியீடை போடும் பொழுது நமக்கு வேண்டிய பணம் விரைவில் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது என்ன குறியீடு, அது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஏதாவது சந்தனாதி தைலம் இல்லை ரோஸ் வாட்டர் ஏதாவது ஒரு பர்ஃப்யூம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உங்கள் கையில் ஃபுல்லாக தேய்ச்சிக்கோங்க. ஏன் நம்ம தேய்க்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு நறுமண பொருட்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதை நீங்கள் உங்கள் இடது கை சுக்கிரன் மேட்டில் தேய்ச்சிட்டு வாங்க. தேய்ச்சிட்டு இந்த குறியீடை எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல சுக்கிரன் மேடு அப்படின்னா எங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த படத்தில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். வட்டம் போட்டிருக்கிறது தான் சுக்கிரன் மேடு. இந்த சுக்கிரன் மேட்டில் இந்த குறியீடு நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, எஃப் மாதிரியான ஒரு குறியீடு, அதை நீங்கள் பச்சை கலர் பேனால் எழுதணும். பச்சை கலர் பேனா இல்லை அப்படிங்கிறவங்க நீல நிற பேனாவில் எழுதுங்க. கருப்பு நிற பேனால் எழுதாதீங்க, அது தவறு. ப்ளூ அல்லது பச்சை நிறத்தில் எழுதுங்க. இதை எத்தனை நாளைக்கு எழுதணும் அப்படின்னா 21 நாட்கள் தொடர்ந்து எழுதணும். எழுதும் பொழுது ஓம் சுக்கராய நமக அப்படிங்கிறத 11 முறை சொல்லுங்கள். சொல்லதுக்கப்புறம் பர்ஃப்யூம் அல்லது தைலம் எதுவோ அது கை ஃபுல்லாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டிங்கன்னா சுக்கிர பகவான் முழுவதுமான அனுகிரகம் கொடுப்பாரு. 21 நாட்கள் சொல்லும் பொழுது நியாயமான உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் அவசரத்துக்கு தேவையான பணம் கிடைக்கும். நன்றி.